முகலாயர் ஆட்சி காலத்துல அதிகமாக பாதிக்கப்பட்டது தென்னிந்தியா கிடையாது, வட இந்தியா. முகலாயர்கள் நமது இந்துக்களுடைய குழந்தைகளையும் இந்துக்களுடைய இந்து பெண்களையும் கற்பழித்து அவர்களை மதமாற்றம் செஞ்சாங்க. நம்மளுடைய இந்துக்களை வெட்டி கொன்னாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது வட இந்தியா. அதனால்தான் அவன் bjp இன்னைக்கு தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறான். ஏன்னா இந்துக்களுக்கான கட்சி எதுவுமே இல்லை எங்களுக்கு. எங்களை கொன்று குவித்தார்கள், எங்களை சாகடித்தார்கள் முகலாய மன்னர்களும் இந்த கிறிஸ்தவ நம்ம இந்த கிழக்கிந்திய கம்பெனியும் இந்தியாவை நாசியமாக்கியது தென்னகத்துல கிடையாது, வட இந்தியாவில. அதனால தான் அந்த நன்றி கடனாக இன்னைக்கு பாஜக கிட்ட இன்னைக்கு இவ்வளவு வட இந்தியர்கள் விழுந்து கிடக்கிறார்கள், இவ்வளவு நன்றி கடனோடு இருக்கிறாங்க சொன்னா அதற்கு காரணம் எங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதைத்தான் நாங்க சொல்றோம். ஏன்னா நீங்க பாதிக்கப்படல, முகலாய மன்னர்களாலேயோ அல்லது வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனியாலேயோ நீங்க பாதிக்கப்படல, தென்னிந்தியா பாதிக்கப்படல, இன்னைக்கு இங்க கோயில்ல இடிக்கப்படல. ஏன்னா அப்போது நமது மன்னர்கள் வீரமாக இருந்தார்கள், சைவமாக இருந்தாலும் சரி வைணவமாக இருந்தாலும் சரி நமது மன்னர்கள் வீரமிக்கவர்களாக இருந்தார்கள். துரத்தி அமிச்சாங்க இங்க இருந்து ஒவ்வொரு முகலாய மன்னரும் துரத்தி அமிச்சாங்க. ஆனா அங்க நடக்கல, அங்க கொள்ளையடிக்கப்பட்டது, நமது சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, ஆயிரக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டது, நம்மளுடைய கோவில் சொத்துக்கள் எல்லாம் களவாடப்பட்டது. ஆனா இங்க அப்படி நடக்கல. அதனாலதான் இங்க யாருக்கும் அந்த கஷ்டம் தெரியல. அங்க தெரியுது வட இந்தியாவுல அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் அவங்களுக்கு தெரியுது. அதனால அவர்களை காப்பாற்றக்கூடிய கட்சியாக bjp நினைக்கிறான். உனக்கு கஷ்டம் தெரியல, நீ சொகுசா இருந்துட்ட, எங்கள் மன்னர்கள் பட்டையெடுத்துக் கொண்டு நாமம் போட்டுக் கொண்டு உங்களை காப்பாற்றினார்கள், இங்க இருக்கக்கூடிய முகலாய மன்னர்கள் வேட்டி அடித்தார்கள், அதனால உனக்கு கஷ்டம் தெரியல. அதனால தான் இங்க திமுக பின்னாடி இன்னைக்கு இவ்வளவு கட்சிகளும் பணத்துக்காக ஊழலுக்காக எதுவும் கேள்வி கேட்காம இருக்கிறாங்க. கடைசியா அவங்க தோழமை கட்சிகளை தொட்டுட்டு போயிடலாம் நம்ம, கரெக்டுங்களா? அண்ணா திருமாவளவன் வருகிறார். சமீபத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோகுலராஜ் கொலை வழக்குல யுவராஜ் என்பவரை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அவர் பரோல்ல வெளியே வர்றார். பரோல்ல வெளியே வரும்போது அவருக்கு தாரை தப்பட்டியோட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து, ஒரு என்ன சொல்றது, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி போல ஒரு வரவேற்பு கொடுத்து வரவேற்கிறாங்க. அதுக்கு திருமாவளவன் சொல்றார், ஒரு இளைஞரை கழுத்து அறுப்பது ஆட்டை அறுப்பது போல அறுத்து போட்டு விட்டு ஜெயிலில் இருக்கும் ஒருவனுக்கு அவன் பரோல்ல வரும்போது இப்படிப்பட்ட வரவேற்பு ஒரு கேடா அப்படின்னு கோகுல்ராஜ் யுவராஜை பார்த்து கேட்கிறார். யாரு? திருமாவளவன் கேட்கிறார். அதே திருமாவளவனை நான் கேட்கிறேன், ஒரு நாட்டின் பிரதமரை குண்டு வைத்துக் கொன்று குற்றவாளியாக இருந்து சிறையில் இருந்து வந்த பேரறிவாளனை உங்கள் முதலமைச்சர் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து வரவேற்றாரே, அப்ப பேரறிவாளன் என்ன தியாகியா? சுதந்திர போராட்ட தியாகியா பேரறிவாளன்? நாட்டுக்காக என்னையா செஞ்சா? ஒரு பிரதமரை கொன்னான், அவனை மட்டும் கட்டி அணைச்சு வரவேற்கிற. இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு?
52 பேரை கொலை செய்த தீவிரவாதி பாட்சாவுடைய உடல் ஊர்வலம் தமிழக அரசின் அனுமதியோடு நடந்துச்சு. அப்ப ஏன் பேசல திருமாவளவன் அவர்களே? ஏன் பேசல? அவர் என்ன அல்லுமா தலைவர் பாட்சா என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? இல்ல ராணுவ வீரரா? இல்ல மக்களை காப்பாற்றுவது எல்லையோடு நின்று துப்பாக்கியில சுட்டாரா? அப்ப அவனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கேடா? இதை நீ கேட்டியா? இதை நீ கேட்டியா? நாங்கள் கோகுல்ராஜ் கொலை வழக்கை நாங்க வந்து நல்லதுன்னு சொல்லல, தவறுதான். தவறு எங்கு நடந்தாலும் தவறுதான். ஆனால் ஒரு கூட்டணி கட்சியில இருந்து கொண்டு ஒரு எம்பியாக இருந்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி என்ன பண்ணணும்? நீ அங்க தப்புன்னு சொன்னா இங்கேயும் தப்புன்னு சொல்லணும். நீ அது தப்புன்னு சொல்லிட்டு இது ரெண்டு கரெக்ட்னு சொன்னா சிறுபான்மை ஓட்டுக்காக பிச்சை எடுப்பவர்கள் பாஜகவினர் கிடையாது. சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்லாம நடிகர் விஜய், நீ கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, தொண்டனை சேர்த்துக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ. நீ பிஜேபியை தொட்டனா, திரும்ப சொல்ற கேட்டுங்க, பிஜேபியை நீ வந்து 50 வருடமாக நடித்து 40 வருடமாக நடித்து மக்கள் உண்மையில அன்பு வச்சு நீ தலைவனானவன். ஆனால் தமிழகத்திற்கு வந்த 4 ஆண்டுகளில் லட்சோப லட்சம் மக்களின் காவலனாக annamalai மாறிவிட்டார். செலிபிரிட்டி கிடையாது அவரு. தலைவா உன்ன மாதிரி ஒரு நாள் படம் நடிக்கல, அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது, எந்த நடிகை கூட டூயிட் பாடல, வீரவசனம் எல்லாம் பேசல. சினிமால மக்கள் முன்னால் நின்று மக்களுக்காக குரல் கொடுத்ததன் காரணமாக இன்னைக்கு நீ போனா எவ்வளவு கூட்டம் கூடுதோ அதை விட எங்கள் annamalai போனா 3 மடங்கு கூட்டம் கூடுதுன்னு சொன்னா அவன் தான்டா தலைவன். களத்துல இறங்கி வேலை செய்யணும். நீ களத்துல இறங்கல, நீ இன்னும் கூட பனையூர்ல அரசியல் பண்ணிட்டு இருக்க. நீ நினைக்கிறியா நான் அடுத்த முதல்வர்? நீ நினைக்கிறியா? உன் குழந்தைகள் கட்சி, உன் கட்சி 17 வயசு கீழே இருக்கிறவங்க அதிகமான ஓட்டரா இருக்கும். அவனுக்கு ஓட்டே கிடையாது. யாருக்கு? விஜயோட கட்சி 17 வயசு கீழே இருக்கிறது அதிகமா இருக்கிறான். 18 வயசு மேல இருக்கிற இளைஞர்கள் பாஜக பின்னாடி இருக்கான். அறிவு கட்ட கூ முட்டையே பாஜக பின்னாடி இருக்கிறான். முதல்ல தெரிஞ்சுக்க. நிர்மலா சீதாராமனை பார்த்து நீ கேள்வி கேட்கிற. தமிழகத்துல 8 முறை கிட்டத்தட்ட தமிழகத்துல பிறந்து 8 முறை நிதி அமைச்சராக 8 முறை நமக்கு பட்ஜெட்டை கொடுத்த நிர்மலா சீதாராமனை பார்த்து நீங்க கேட்கறீங்க, பட்ஜெட்ல ஜிஎஸ்டி பத்தி எதுவுமே இல்லையா? தற்குறி முட்டாளே, தற்குறி முட்டாளே, ஜிஎஸ்டி என்பது வேறு, பட்ஜெட் என்பது வேறு. இது கூட தெரியாத ஒரு காமன் சென்ஸ் இல்லாத நீ எல்லாம் ஒரு கட்சியின் தலைவனாகி நாட்டை உன் கையில கொடுத்தா என்னடா நடக்கும்? பட்ஜெட் வேறு, ஜிஎஸ்டி வேறு, இது கூட உங்களுக்கு தெரியல. இந்த பொது அறிவு கூட இந்த விஜய்க்கு இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு காரை இறக்குமதி பண்றாரு விஜய். நீ யோகியன் தானே, மக்கள் நல்லது செய்யணும் தானே வர்ற. அப்போ நீ இதுக்கு முன்னாடி யோகியன் தானே வந்திருப்ப. ஒரு காரை ஒரு ஃபாரின்ல இருந்து நம்ம ஒரு காரை இறக்குமதி பண்றோம்னா 100% வரி கட்டணும். 10 கோடி ரூபா காருனாக்கா 10 கோடி வரி கட்டணும். இதுதான் ரூல்ஸ். நீ சொகுசு காரை இறக்குமதி பண்ணல, இவர் என்ன பண்றாரு, கோர்ட்ல போறாரு, என்னால வரி கட்ட முடியாது, எனக்கு விலக்கு கொடுங்கன்னு கேக்குறாரு கோர்ட்ல போய். ஏண்டா நீ யார், நீ சுதந்திர போட்ட தியாகியா, ராணுவ வீரனா, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவனா, நீ யாரு, நீ உனக்கு எதுக்கு வரி விலக்கு கொடுக்கணும்? நீ இல்ல மக்களுக்காக நீ என்ன பண்ண? எல்லாம் உண்ணாவிரதம் இருந்தியா? என்ன பண்ண நீ உனக்கு வரி விலக்கு கேட்கிற? அதான் கோர்ட்டு சொல்லிச்சு. கோர்ட் என்ன தெரியுமா சொல்லிச்சு, 15 நாள் டைம், அதுக்குள்ள 41 லட்சம் நீ வரி கட்டினா ஜெயில இது பண்ணிச்சு. பயந்து போய் வரியை கட்டிட்டு உலா வந்து கொண்டு கூட விஜய் எங்கள் அண்ணாமலையை பார்த்து பேசுவதும், நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து பேசுவதும், மோடியை பார்த்து பேசுவதும் எச்சரிக்கிறோம் உன்னை விஜய் அவர்களே, உங்களை எச்சரிக்கிறோம். நீ திமுக கிட்ட சண்டை போறியா போட்டுக்க, திமுக கும்மிடி பூண்டிய தாண்டா திமுக கிடையாது. ஆனால் பாஜக என்பது அப்படி கிடையாது. உலகின் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த 13 கோடி தொண்டர்கள் கொண்ட கட்சி. பார்த்து நீ எங்கேயுமே போக முடியாது. இந்தியாவுக்குள்ள எங்கேயுமே, உலக நாடுகள் எங்கேயுமே நீ போக முடியாது. உலக நாடு கூட பாஜக காரர் இருக்கிறான், பார்த்து பேசணும். நீ இப்ப ஜனநாயகம் ஒரு படம் நடிக்கிறியா, நீ தமிழ் தமிழ் பேசுறியா? ஜனநாயகம் வார்த்தை என்னடா வார்த்தை? சமஸ்கிருத வார்த்தை. தமிழ்ல பேர் வைக்க வக்கு இல்ல உனக்கு, உன் பேரே தமிழ் கிடையாது, நீ தமிழை பத்தி பேசுற. ஜனநாயகன் இப்ப கடைசியா நடிக்கிறா இல்லையா படம், அந்த படம் தமிழ் பேரே கிடையாது, அது வந்து சமஸ்கிருத பெயர். இந்த சமஸ்கிருத பெயர் என்னமோ தான் விஜயை விட்டுட்டு திரும்ப நம்ம ஸ்டாலின் கிட்ட வரலாம். ரூ போடுறாரு அண்ணன், ரூ. நான் கேக்குறேன், உன்னோட பட்ஜெட் உள்ள ரூ போட்டிய, உன் வீட்டுல இருக்கிற கொள்ளையடிச்சு வச்சுக்கிற காசு, அதுல அந்த ஆறு சிம்பிள் எடுத்துட்டு ரூ போட பார்க்கலாம், அது நோட்டு செல்லுதா இல்லையான்னு பார்க்கலாம். முடிஞ்சா செய்யுங்க ஸ்டாலின் அவர்களே, நீங்க பண்ணுங்களா? உங்க வீட்டுல கோடி கணக்கில் வச்சிருக்கீங்களா, கொள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்களா, அதுல மட்டும் அந்த சிம்பிள் இருக்கணும். நீ பட்ஜெட் உரையில மட்டும் நீ போடுற ரூ, நான் தமிழ் பட்டாளன், நான் தமிழ் பட்டாளன். உங்க ஆளுங்கெல்லாம் போய் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இந்தியா அடிக்கிறானே, நோட்டு அடிடா, நோட்டு ரூபா நோட்டை இந்தி இருக்கு அடி, உன் வீட்டுல இருக்க நோட்டெல்லாம் எடு, உன் தொண்டர்களை கூப்பிட்டு அடிக்க சொல்லு, அதுல அந்த ஆறு இருக்கும் பாருங்க, அந்த சிம்பிள் எடுத்துட்டு ரூ போடு. முடியுமா உன்னால? முட்டாளே, தற்குறியே, தமிழ்நாடு தனி நாடு கிடையாது. தமிழ்நாடு இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி. தமிழ்நாடு என்பது ஒரு மாநிலம். நீ இந்த மாநிலத்தில் இருக்கிற உன்ன மாதிரி 34 முதல்வர் இருக்கான், அவங்களெல்லாம் பார்க்கிறவருக்கு உன்னை பார்க்க தெரியாதா? உன்னை விட்டு வைத்திருக்கிறோம். காலம் வரும் எங்களுக்கு, உன்னை என்ன செய்யணும்னு தெரியும். அப்போது கண்டிப்பாக காவல்துறை, உன்னுடைய தமிழக காவல்துறையே உன்னை கைது செய்து திகார் சிறையில் அடைப்பார்கள். அதற்கான காலம் வந்து கொண்டிருக்கிறது. நீ 2026 வரைக்கும் போக வேண்டாம். 9 முறை சம்மன் அனுப்பி அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராகல, கடைசியில் அவருக்கு என்ன நிலைமைன்னு தெரியும். அதே போல ஒரு நிலைமை தமிழகத்திலே தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் ஏற்படும், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் அண்ணெல்லாம் பேசினாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் என்பது 1000 கோடி கிடையாது. 1000 கோடின்னு சும்மா சொன்னாங்க, அவ்வளவுதான். இந்த டாஸ்மாக்ல என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 14 கம்பெனிகள் வந்துட்டு இந்த டாஸ்மாக், அதாவது இந்தியாவிலேயே ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற திமுக உடன்பிறப்புகள், திமுக கூட்டணி கட்சிக்காரர், விசி கட்டத்தில் சொல்லுவான், யோ இங்க மட்டுமா சாராயம் விற்குது, உத்தரப்பிரதேசத்துல விற்குது, குஜராத்ல விற்குது, மகாராஷ்டிரால விற்குது, ராஜஸ்தான்ல விற்குதுன்னு. எல்லா இடத்துலயும் விற்குதுதான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் அரசாங்கம் நடத்தக்கூடிய மருத்துவ டாஸ்மாக் நிறுவனம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இங்க மட்டும்தான் டாஸ்மாக் என்ற ஒரு நிறுவனம். டாஸ்மாக் நிறுவனம் யார் பாத்தீங்கன்னாக்கா தமிழக வாணிப கழகம். அந்த தமிழக வாணிப கழகம் தான் அது யார் முத முதல்ல கொண்டு வந்தா எம்ஜிஆர் கொண்டு வந்தார். அதன் பிறகு அது ஓரம் கட்டப்பட்டது. திரும்ப ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போது அந்த தமிழ்நாடு வாணிப கழகத்தை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த சாராயத்தை கொள்முதல் பண்ணி அரசாங்கமே விற்க ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு வந்த கலைஞர் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு இந்த டாஸ்மாக் என்பது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாற்றுறது காரணம் யாரு? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். இன்னைக்கு சீமான் சொல்றா, நாங்க தானே போராடணும், நீங்க ஏன் போராடணும்? முட்டாள் பாயல. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்க, ஒரு ஊழல் என்றால் யாரு வேணாலும் போராடலாம். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு துணை போவனாக இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் போராடலாம். அப்ப இந்த 1000 கோடி ஊழல் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் நிறுவனம் என்ன பண்ணும்னா ஒரு டெண்டர் விடும். அந்த டெண்டர்ல சில அந்த மதுபான தொழிற்சாலைக்கு டெண்டர் விடுவாங்க. அந்த மதுபான தொழிற்சாலை யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கனிமொழியோட இது, டிஆர் பாலோட, இவங்களோட தான், இவங்களுக்குள்ளேயே பரிமாறிப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு டெண்டர் விடுவாங்க. எனக்கு 10,000 பாட்டில் வேணும், 10,000 மது பாட்டில் வேணும் அப்படின்னு டெண்டர் விடுவாங்க. இத மாதிரி ஒவ்வொரு டெண்டரும் ஒவ்வொரு ஃபேக்டரிக்கு போவோம். அப்ப 10,000 கேட்பாங்க. அந்த 10,000க்கு தேவையான எத்தனால தான் தமிழக அரசு கொடுக்கும். அந்த கரும்புல தான் அந்த எத்தனால தயாரிப்பாங்க. அப்ப இவன் என்ன பண்ணுவான், அந்த 10,000 பாட்டில கொடுத்துருவான். எது இந்த 10,000 பாட்டில்? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குவார்டர் பாட்டிலோட விலை, ஆரம்ப விலை 140 ரூபாய். ஆனா அதோட கொள்முதல் எவ்வளவு தெரியுமா? 28 ரூபாய் தான். 28 ரூபாய் மொத்தமா முடிஞ்சிது. மீதி ஃபுல்லா டாக்ஸ், மீதி ஃபுல்லாவே டாக்ஸ். அந்த டாக்ஸ்ல ஒரு ரூபாய் கூட மத்திய அரசுக்கு போகாது, மொத்த பணமும் மாநில அரசுக்கு தான் வரும். 140 ரூபாயில 28 ரூபாய் தான் அந்த கம்பெனிக்காரனுக்கு போகும். மீதி இருக்கக்கூடிய மொத்த பணமும் தமிழகத்துக்கு டாக்ஸா வருது. அப்ப 10,000 பாட்டிலுக்கான டாக்ஸ் தான் இவன் என்ன பண்ணுவான், தமிழக அரசோட வருவாயா காட்டுவான். போன தடவை 42,000 கோடி காட்டினாங்க, இப்ப 63,000 கோடி. 42,000 கோடி போன வருஷம், இந்த வருஷம் 63,000 கோடின்னா தமிழகத்துல குடிகாரனுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னு அர்த்தம். 42,000 கோடி எங்க இருக்கு, 63,000 கோடி எங்க இருக்கு? அப்ப கிட்டத்தட்ட 20,000 கோடி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னா தமிழகத்துல குடிகாரர்களுடைய எண்ணிக்கை இங்க அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த 10,000 பாட்டில் இருக்கு இல்லையா, அவன் 10,000 பாட்டில தமிழக அரசு கணக்குல காமிச்சிருவான். அந்த அது இல்லாம அந்த 10,000 பாட்டில் ஒரு 5,000 பாட்டில் அனுப்புவான். அதே நம்ம செந்தில் பாலாஜி கணக்குல வரும். நம்ம சாராய அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, அனில் பாலாஜி கணக்குல வரும். அந்த 5,000 பாட்டில் தனியா வரும். அந்த 5,000 பாட்டிலுக்கு டாக்ஸ் யாருக்கு போகாது? தமிழக அரசுக்கு போகாது. அந்த டாக்ஸ் யாருக்கு போகும்? செந்தில் பாலாஜி மூலியமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பினாமிகளுக்கும் மு க ஸ்டாலின் குடும்பத்திற்கும் இப்படி போகும். நான் சொல்றது ஒரு கம்பெனில மட்டும் சொல்றேன். ஒரு கம்பெனில இருந்து ஒரு 5,000 பாட்டில், குறைஞ்சபட்சமா 5,000 பாட்டில் சொல்றேன். அப்ப 14 கம்பெனி இருக்குன்னு சொன்னா 14 × 5000 கணக்கு பண்ணிக்கிங்க.
அப்போ எவ்வளவு கோடி ரூபாய் இந்த குடும்பத்துக்கு போகுது பாருங்க. ஏன்னா அவங்க தெளிவா இருக்கிறான். நாம பண்ற இந்த முல்லை மாதிரி தனத்தால முடிச்ச வைக்க தனத்தால நமக்கு கண்டிப்பா மக்கள் ஓட்டு போட மாட்டான். ஆனா நமக்கு பணம் வேணும். பணம் இருந்தால் பல்ல இழுத்தி கொண்டு 1000 2000 கொடுத்தா ஓட்டு போறதுக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க அவங்க ஒண்ணு நினைப்பு. அதான் என்ன பண்றா, பணத்தை சேர்த்து வைக்கணும், பணத்தை சேர்த்து வைக்கணும். இந்த டாஸ்மாக் மூலமாக வாங்குறான். நான் என்ன கேட்கிறேன், உழைச்சி சம்பாதிங்களா அயோக்கிய பசங்களா, உழைச்சி சம்பாதிங்க. 10 ரூபாய் பிச்சை எடுக்கிறீங்க. ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலுமே கஷ்டப்பட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உடல் வலிக்காக ஒருத்தன் போய் கோட்டை குடிக்கிறான்னு சொன்னா அவன் கிட்ட போய் 10 ரூபாய் பிச்சை எடுக்கிறீங்களே, இது பிச்சைக்கார முதல்வராக நீங்கள் மாறிவிட்டீர்கள். ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க. நீங்க பிச்சை எடுக்கிறீங்க. நீங்க அவங்க கிட்ட அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா கூட குர்ரான்னு கேக்குறீங்க. பிச்சையே மிரட்டி கேக்குறீங்க. நீங்க ஒவ்வொரு டாஸ்மாக்ல 10 ரூபாயை மிரட்டி கேட்கறான். அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவன் குடிகாரன் வந்து கலாட்டா பண்றான்னு சொன்னா அவன் மேல ஒரு புகாரை கொடுக்கறான். அதையும் காவல்துறை என்ன பண்ணுது, அவன் குடிச்சிட்டு கலாட்டா பண்றான். அவன் வந்து நியாயத்தை தட்டி கேட்கறான். என்னன்னு, அவன் குடிகாரனா என்னன்னு, நீ 10 ரூபா நீ அநியாயத்தை தானே விற்கிற. அந்த 10 ரூபா ஒரு குவார்டருக்கு 10 ரூபான்னா ஒரு கடையில ஒரு நாளைக்கு 5000 500 குவார்டர், நான் குறைஞ்சபட்சமா சொல்றேன் 500 குவார்டர். அப்போ கிட்டத்தட்ட 5000 கடை இருக்கு, 4900 கடை இருக்கு, கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு மட்டுமே 25 கோடி ரூபாய். எவ்வளவு? ஒரு நாளைக்கு 25 கோடி ரூபாய். 10 நாளைக்கு 250 கோடி ரூபாய், 100 நாளைக்கு 2500 கோடி ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 8500 கோடி ரூபாவை கணக்குல வராம நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த 10 ரூபான்னு உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியும், நீங்க கொடுக்குற 10 ரூபாய் சின்ன விஷயமா தெரியும். ஆனா இந்த 10 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு 8500 கோடி ரூபாய் கலைஞருடைய, திமுகவுடைய, ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகுது. எவன் அப்பா வீட்டு காசு போகுது? இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நம்ம கிட்டயே பிச்சை எடுத்து காசை வாங்கிட்டு நமக்கே ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்னு சொன்னா அவங்க ஓட்டு கேட்க வந்தா நீங்க என்ன பண்ணணும்? செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? ஏண்டா ஏன் காசை வாங்கி எனக்கே நீ கொடுக்குற, என்கிட்ட பிச்சை எடுத்த காசு எடுத்து வந்து நீ எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னா அவன் செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? திமுக எவனாச்சும் ஓட்டு கேட்க வந்தா கேள்வி கேளுங்க. நீங்க எதுக்குடா 10 ரூபாய் எடுக்கிறீங்கன்னு கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டுட்டு அப்புறம் ஓட்டு பதில் சொல்றான், பதில சொல்லிட்டு ஓட்டு கேள்றான்னு சொல்லுங்க. நீங்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும், மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். பாஜக காரன் என்னைக்கு விழித்துக் கொண்டான்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஆட்சியில ஊழல் நடக்கலையா? இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இல்லையா? ஏகப்பட்ட, அதாவது ஒரு நாளைக்கு கற்பழிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கற்பழிப்பு நடக்குது. போக்சோ வழக்கு இந்த ஆட்சியில மட்டும்தாங்க போக்சோ வழக்கு இவ்வளவு அதிகமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது பாத்தீங்கன்னா மூணு விஷயம் தான் இன்னைக்கு தமிழகத்துல ஓடிட்டு இருக்கு. அடுத்து மூன்றாவது கடைசி விஷயம் பேசி முடிச்சிடறேன், தொகுதி மறுவரை. இந்த தொகுதி மறுவரை பார்லிமெண்ட்ல அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் தான் அறிவிச்சிருக்கணும். என்னன்னு, நாங்க தொகுதி மறுவரை பண்ண போறோம், நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க நடக்க போறோம். யார் சொல்லணும்? மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கணும். அவரு சொல்லல, பிரைம் மினிஸ்டரும் சொல்லல. இப்படி யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த முந்திரி கொட்டத்தனமா முந்திக்கிட்டு போயிட்டு தொகுதியை நம்ம குறைச்சிருவாங்க, தொகுதியை குறைச்சிருவாங்க.
நார்த்ல தொகுதி ஏறிடும். என்னடா இது? யார் உங்ககிட்ட சொன்னா? யார் உங்ககிட்ட சொன்னா? ஸ்டாலினை கூப்பிட்டு பிரதமர் சொன்னாரா, ஏம்பா நான் தொகுதி மறுவரை பண்ண போறேன், நீ இப்பயே உஷாராக்குன்னு சொன்னாரா? இல்ல உங்களுக்கு சோனியா காந்தி கூப்பிட்டு சொன்னாங்களா? ராகுல் காந்தி கூப்பிட்டு சொன்னாரா? வெக்கமா இல்ல? முந்திரி கொட்டத்தனமா முந்திரிட்டு எதுக்கு இந்த வேலையை செய்யற நீ? இதுக்கு வரான் யாரு? 4 முதல் மந்திரிங்க வரான். நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நீங்க பினராயி விஜயனை கூப்பிடுறீங்க, இங்க இருக்கிற ஒரு 4 அமைச்சர் அனுப்புறீங்க, எதுக்கு? தொகுதி மறுவரைக்கு நம்ம ஒரு கூட்டுக்குழு வைக்கணும், நீங்க தமிழ்நாட்டுக்கு வான்னு கூப்பிடுற ஸ்டாலின் அவர்களே, மருத்துவ கழிவை யார் கொட்டா தமிழகத்துல? தமிழகத்தை ஒரு குப்பை காடு மாநிலமாக மாற்றிக் கொண்டிருப்பது அண்டை மாநிலமான கேரளா. டெய்லி டன்னு கணக்கில் வந்து இங்க கொட்டான். அப்போ ஒரு குழு அனுப்ப வேண்டியதானே அந்த முதல்வரை பாக்குறதுக்கு? ஐயா, உங்களுடைய கழிவுகள் எங்க மாநிலத்தில் கொட்டப்படுகிறது, அதை தடுத்து நிறுத்துங்கன்னு இங்க இருந்து ஒரு அமைச்சர் கூட அனுப்பி கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கல? ஏன்னா அது மக்கள் பிரச்சனை, அவர் கேட்க மாட்டார். ஆனா தொகுதி மறுவரை குடும்ப பிரச்சனை. தனக்கு எத்தனை தொகுதி வேணும், கூட்டணி கூட எத்தனை தொகுதி வேணும், எத்தனை தொகுதி ஜெயிச்சா எவ்வளவு பணம் கிடைக்கும், இதைத்தான் சுயநலமாக சிந்திக்கிறார். நான் கேட்கிறேன், நீ ஒரு கூட்டுக்குழு இங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க, இங்க இருந்து ஒரு குழு அமைச்சர்ல அவங்களுக்கு கூட்டு வரதுக்கு. அதே போல எங்க இங்க குப்பை கொட்டாதுன்னு சொல்லி ஒரு குழு அனுப்ப வேண்டியதானே, ஏன் அனுப்பல? இங்க கர்நாடகாவுக்கு ஒரு குழு அனுப்புறாரு ஒரு அமைச்சர் தலைமையில, போய் டி கே சிவகுமார் கூட்டுவாங்க கலந்து, அவர் கூப்பிட்டு சீதாராமையா, ஆனா அவர் வரல. இங்க டி கே சிவகுமார் வராரு. டி கே சிவகுமார் யார் தெரியுமா? அங்க கர்நாடக ஆட்சி அமைந்த உடனே தமிழகத்துக்கு ஒரு சொட்டு நீர் கூட நான் தரமாட்டேன் என்று சொன்னவன் டி கே சிவகுமார். கர்நாடகத்துல மேகதாதுவில அணையை கட்டிய தீர்வேன் என்று இன்னும் கூட பட்ஜெட்ல நிதி ஒதுக்குனது யாரு? இந்த டி கே சிவகுமார். அவருக்கு ஒரு குழு அமைச்சு நீ தமிழ்நாட்டுக்கு வான்னு சொல்றேன்னா, ஏன் ஒரு குழுவை நீ அப்ப அனுப்ப வேண்டியதானே? மேகதாது அணை கட்டாதீங்க, எங்களுக்கு காவிரியில இருந்து கரெக்டான தண்ணி கொடுங்கன்னு ஒரு அமைச்சர் குழு அனுப்ப வேண்டியதானே? அப்பெல்லாம் அனுப்பாம இப்போ உனக்கு சுயநலமா வேணுன்றதுக்காக மட்டும் ஒரு குழு அமைச்சு அவங்கள வர வைக்கிறேன்னு சொன்னா மக்கள் நீங்கள் சிந்திக்க வேணும், மக்கள் நீங்கள் சிந்திக்க வேணும். எப்படிப்பட்ட ஒரு கபட நாடகம் பாருங்க இந்த 3 விஷயத்திலுமே. புதிய கல்விக் கொள்கை, டாஸ்மார்க், இந்த தொகுதி மறுவரை, இன்னைக்கு தமிழகத்தை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த 3 விஷயத்திலுமே ஒரு கபட நாடகத்தை இந்த முந்திரி கொண்ட முதல்வர் அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். நாம் அதை சிந்திக்கணும். எவ்வளவு பெரிய நாடகம் பாருங்க. அதாவது எங்க தலைவர் சொல்வார், அண்ணா என்பவர் 1967 இந்த இந்தி திணிப்பு என்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்தால், ஆனால் எங்கள் அண்ணாமலை என்பவர் இதே இந்தியை வைத்து தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றிவிட்டு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை இங்கு வர வைப்பார். எது? இதே இந்தி விஷயத்துல. ஏன்னா அவர் சொன்னது 1 கோடி கையெழுத்து சொன்னது ஏப்ரல் 31. ஆனா இன்னைக்கு தேதியை மாத்திட்டாரு, மார்ச் 31க்குள்ளே அது முடிந்து விடும். ஏன்னா இன்னைக்கு 25 லட்சம் தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு எவ்வளவு ஒரு நம்பிக்கை பாருங்க மக்கள் மேல, தமிழக மக்கள் மேல தலைவர் அண்ணாமலைக்கு எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. மார்ச்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும் 1 கோடி கையெழுத்து, மக்கள் விருப்பப்பட்டு கையெழுத்து போடுறாங்க இந்த விஷயத்துல. அப்போ அந்த தொகுதி மறுவரை போது நான் கேட்கிற ஸ்டாலின் அவர்களே, இப்ப தாம்பரம் மாநகராட்சி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி நகராட்சி, ஒரு 5 நகராட்சி சேர்ந்தது ஒரு மாநகராட்சியை இப்ப மாத்தினாங்க. எதுக்கு மாத்தின?
ஒரு ஒரு நகராட்சி 40 கவுன்சிலர் இருந்தான். நான் கேட்கிறேன், இப்ப உனக்கு இங்க நீ வந்து தமிழ்நாட்டுல தொகுதி குறைஞ்சிரும் தானே இந்த கூட்டுக்குழு நீ நடத்துற. மத்திய அரசு தொகுதியை குறைச்சிருவாங்க, அங்க அதிகமாயிடும், இங்க குறைச்சிருவாங்க தான் நீ நடத்துற. ஆனா மத்திய அரசு என்ன சொல்லும்? சப்போஸ் வந்தா என்ன சொல்லும்? அதிகமான எம்பி இருந்தா என்ன ஆகும்? குறைஞ்ச மக்களுக்கு அதிகமான எம்பி இருந்தா நல்லது தானே. அதைத்தானே நீ தாம்பரம் மாநகராட்சியில பண்ண. தாம்பரத்தை மாநகராட்சி ஆக்கும் போது இது தெரியலையா உனக்கு? 40 கவுன்சிலர் இருந்தா ஒரு நகராட்சிக்கு, அப்ப கிட்டத்தட்ட 5 நகராட்சி 200 கவுன்சிலர் இருந்தான். அந்த 200 கவுன்சிலர் நீ 70 கவுன்சிலரா நீ மாத்திட்டியே. 4000 ஓட்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருந்தா நீ 15,000 ஓட்டுக்கு ஒரு கவுன்சிலரா மாத்திட்டியே. அப்ப யாரை கேட்டு மாத்துன நீ? யாரை கேட்டு மாத்துன? மக்கள் சிந்திக்கணும். இப்ப மத்திய அரசு பண்ணா மட்டும் கேள்வி கேட்கிற, எல்லா மாநில முதல்வருக்கும் கடிதம் எழுதுற. அப்ப நீ யாரை கேட்டு தாம்பரம் மாநகராட்சி நீ மாநகராட்சி அறிவிச்ச? அங்க இருக்கக்கூடிய நகராட்சி நீ கேட்க வேண்டியதானே? நகராட்சி மக்களை கேட்டியா? நீங்க அவசரப்படுறான் மக்கள். நகராட்சியா இருக்கும் போதே நல்லா இருந்தது, மாநகராட்சி பிறகு கெட்டு குட்டி தவறா போயிடுச்சு, இன்னைக்கு மக்கள் அவஸ்தைப்படுறான். அப்ப யாரை கேட்டு நீ மாத்தின? தமிழகத்துல நீ மாத்தினா மட்டும் அது நல்லது, மத்திய அரசு மாத்தினா மட்டும் கூட்டுக்குழு ஒப்புக்குழுவியா? மக்கள் நாம சிந்தி எவ்வளவு போய் பாருங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது எவ்வளவு போய் பாருங்க. அதே போலதான் இந்த தொகுதி மறுவரையில மொத்தம் 32 மாவட்டம் இருக்கு நமக்கு. இந்த 32 மாவட்டத்துக்கு முதல்ல 32 மாவட்ட செயலாளர் தான் நீ வச்சிருந்த. ஸ்டாலின் அவர்கள் 32 மாவட்ட செயலாளர், இன்னைக்கு 72 மாவட்ட செயலாளர் எதுக்கு நீ மாத்தின? அப்போ கவனிக்கிறதுக்கு எனக்கு ஆள் இல்ல, நிறைய மக்கள் தொகை ஆயிட்டாங்க. அப்போ உன்னுடைய மாவட்ட செயலாளரே நீ அதிகமாக்கும் போது எம்பி அதிகமாக்கினா என்ன? அதாவது ஊழல் செய்வதற்கு, மல்லவாரி தவணம் பண்ணுவதற்கு, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கு நீ உங்க மாவட்ட செயலாளர் இன்க்ரீஸ் பண்ற. மக்களுக்கு நல்லது செய்வதற்காக எம்பிக்களை வந்து இன்க்ரீஸ் பண்றதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு இங்க 6 கோடி மக்கள் தொகை இருக்கும் போது இங்க 39 சீட்டு தான். இன்னைக்கு 8 கோடி மக்கள் தொகை இருக்கும் போது இங்க 39 சீட்டு தான். ஆனா அங்க உத்தரப்பிரதேசத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 75 சீட்டு தான். இப்ப 75 சீட்டு தான். ஆனா அங்க எவ்வளவு மக்கள் தொகை தெரியுமா? 20 கோடி மக்கள் தொகை அங்க. இங்க 8 கோடி மக்கள் தொகை 40 சீட்டு வச்சிருக்கிறிய, அங்க 20 கோடி மக்கள் தொகை 75 சீட்டு தான் இருக்கு. அவன் கேட்க மாட்டானா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் கேட்க மாட்டாங்களா? நாம சிந்திக்கணும்.